இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூளை நோயில் பித்த சூளை நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோயோட தன்மை எப்படி இருக்கும்னா, இந்த நோய் வந்து அவங்களுக்கு உடம்பு ரொம்ப வத்தி போயிடும், உடம்புல கடுப்பு அதிகமாக இருக்கும், கை கால் வந்து ரொம்ப உழையும், ரொம்ப கனமாக இருக்க மாதிரி இருக்கும். கையும் காலும் அவங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருந்த மாதிரி இருக்கும். கையும் காலும் ரொம்ப கனத்து திரண்டு இருக்கும். நோய் அதிகமாகும். அதில் மனசு வந்து அவங்களுக்கு ரொம்ப கெட்டு போயிடும். மனசு ரொம்ப நல்ல எண்ணங்கள், அதாவது எண்ணங்கள் எல்லாமே தடுமாறும். உடல் தாதுக்கள் அனைத்தும் அப்படியே உருகி உடம்போட செழுமையே மாறி போயிடும். செழுமையே இருக்காது. உடம்பு செழுமையாக இருந்ததே அப்படியே வற்றி நொந்து நூலாகி போயிருப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிரும். உடம்பு ரொம்ப தெளிவில்லாமல் போயிடும். அடிக்கடி மயக்கம் இருக்கும், பலமே இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா பித்த சூளைன்னு பேர். நன்றி.